வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்ப தும்முனாதான் சரியா இருக்குன்ற மாதிரி நேபாள தலைநகர் காட்மண்ட கதைக்களமா வச்சு ஆக்ஷன் மற்றும் த்ரில்லர் படமா அமெரிக்கால வெளியான ஐஸ் ரோட் வெஞ்சன்ஸ்னு போன மாசம் ரிலீஸ் ஆன புத்தம் புதிய படத்தை தான் இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இப்ப கலவர பூமியா இருக்க நேபாளத்தை ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி காட்டியிருக்காங்க இந்த படத்துல. படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, ராணுவ போர்ல இருந்த தன் தம்பியோட கடைசி ஆசையான அவர் அஸ்திய எவரெஸ்ட் சிகரத்துல தூவ அமெரிக்கால இருந்து நேபாளம் வர நம்ம ஹீரோவுக்கும் அங்க இருக்க கார்பரேட் கேங்குக்கும் ஏற்படுற மோதல் தான் கதையே. எதனால இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு, எப்படி அதை ஹீரோ சமாளிச்சாருன்னு ஆக்ஷன் மற்றும் த்ரில்லர் கலந்து விறுவிறுப்பா சொன்ன படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அதுதான் எங்களுக்கு பன் பரோட்டாவையும் கறி தோசையும் சால்னால புரட்டி அடிச்ச திருப்தியை தரும்னு சங்கத்து சார்பா தெரிவிச்சுக்கிறேன். வாங்க நேபாளத்தை சுத்தி பார்க்க போலாம். Welcome to DD Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே சவுத் டகோட்டால இருக்க செங்குத்தான மலையில ஏறிட்டு இருக்க நம்ம படத்தோட ஹீரோ மைக்கு காட்டுறாங்க. ஆமா, இவருக்கு இதான் வேலை அப்படின்ற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே புளியோதரையை கட்டிட்டு மலையேற வந்துரும். அப்படி ஏறிட்டு இருக்கும்போது திடீர்னு மண் சரிவு ஏற்பட்டு மலை உச்சியிலிருந்து கல்லா கீழே விழ ஆரம்பிக்குது. சின்ன கல்லு தானேன்னு ஓரமா ஒதுங்கி எஸ்கேப் ஆறாப்புல மைக்கு. ஓ மிஸ் ஆகுறீங்களோ, இந்த வரண்டான்னு இப்ப எப்படி மிஸ் ஆகுறேன்னு பாக்குறேன்னு அவர் மண்டைக்கு நேரா முரட்டு முண்டுக்கல் ஒண்ணு முரண்டு பிடிச்சிட்டு வருது. அதை பார்த்த மைக்கு செத்தாண்டா சேருன்னு அந்த இடத்த விட்டு தாண்டி ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறாப்ல. ஒரு வழியா சமாளிச்சு தொங்கி ஒரு சேஃபான இடத்துக்கு போயிட்டு இன்னைக்கு ஏறாம விட மாட்டேன்டான்னு சேஃப்டி ரோப்பை கழட்டி தூக்கி போட்டுட்டு புளியோதரை பேக்கையும் கழட்டி தூக்கி வீசிட்டு வெறும் கையிலேயே செங்குத்து மலையில ஏறி நான் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு நமக்கு தகவலை போடுறாப்புல மைக்கு. அப்படியே அங்க சீனை கட் பண்ணி மைக்கோட வீட்டை காட்டுறாங்க. ஒரு நாய் மட்டும்தான் அவர் கூட இருக்கு. கொடுத்து வச்ச மனுஷன் இன்னும் பேச்சுலரா தான் இருக்காரு போல. அங்கே அவருக்கு ஒரு பார்சல் ஒண்ணு வந்திருக்கு. யார்கிட்ட இருந்துன்னா ராணுவத்துல இருந்த அவரோட தம்பி ஈராக்ல நடந்த போர்ல இறந்துட்டாருன்னு அவரோட பொருளை எல்லாம் இவருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க யுஎஸ்ஏ ஆர்மி. அவரும் பேச்சுலரா தான் இருந்திருப்பார் போல, அதான் பார்சல் இவருக்கு அனுப்பியிருக்காங்க. ஆர்மியில போருக்கு போறதுக்கு முன்னாடி கடைசி கடிதம் ஒண்ணு ஃபேமிலிக்கு எழுதி வச்சுட்டு போவாங்க போல. அதைத்தான் இப்ப மைக் ஓபன் பண்ணி படிக்கிறாரு. என்னோட கடைசி ஆசை என்னை எரிச்ச அந்த சாம்பலை எவரெஸ்ட் மலை உச்சியில தூவணும்னு எழுதியிருக்காரு ஹீரோவோட தம்பி. அதை படிச்சதுமே மனுஷன் கண்ணு கலங்கி நமக்கு புள்ளையா குட்டியா தம்பியோட கடைசி ஆசையை நிறைவேற்றுவோம்னு கம்ப்யூட்டர்ல நேபாளம் தலைநகர் காட்மண்டுக்கு பிளைட் டிக்கெட்டை அவரோட சேர்த்து நமக்கும் போடுறாப்புல. அப்படியே பட டைட்டில போட்டுட்டு நேபாளத்துல இருக்க பிங் பிங் மலையில போயிட்டு இருக்க நேபாளத்து சுந்தரன் டிராவல்ஸ் பஸ்ஸை காட்டிட்டு காட்மண்ட்ல ஒரு கிராமத்துல நடக்கிற பொதுக்கூட்டத்தை காட்டுறாங்க. அங்க ருத்ரா யாஸ்ன்ற ஒரு பெரிய கார்பரேட் முதலாளி பெரிய டேம் ஒண்ணு அந்த கிராமத்துல கட்டுறதை பத்தி பொதுமக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கான். இந்த டேமை கட்டினா 4000 வாட்ஸ் மின்சாரம் கிடைக்கும், உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்கும், அதனால உங்க நிலங்களை ஃபுல்லா கொடுத்தா தடுப்பு கட்ட எடுப்பா இருக்கும்னு பொதுமக்கள்கிட்ட பேசி மண்டையை கழுவிட்டு இருக்கும்போது இவன் பேசுறத கீழ இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த லேடி ஒருத்தவங்க, இந்த ஊர்ல இருக்க முக்கவாசி நிலம் ராய் ஐயாவோடதுதான், அவங்க எடுக்கிற முடிவு தான் எங்களோட முடிவுன்னு சொல்றாங்க. அங்கே நின்ற அந்த ஊர்லயே பெரிய தலைக்கட்டான ராய் ஃபேமிலியை சேர்ந்த ரங்கராய காட்டுறாங்க. அவர் ஸ்டேஜுக்கு வந்துட்டு, உங்களுக்கே நல்லா தெரியும், இந்த மக்களுக்காக நிறைய செஞ்சது எங்க அப்பா தான், அவர் இப்பதான் இங்க வந்துட்டு இருக்காரு, அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் என்னோட முடிவுன்னு சொல்லிடுறாரு. யாரா அவங்க அப்பான்னு பார்த்தா சுந்தரம் டிராவல்ஸ்ல வந்துட்டு இருக்க தாத்தா தான் ராய் குடும்பத்தோட பெரிய தலைக்கட்டு போல. மனுஷன் நம்ம ஊர் அரசியல்வாதிகள் போல ரொம்ப எளிமையா சாதாரண பஸ்ல வந்துகிட்டு இருக்காப்புல. அவர் வந்துட்டு இருக்க மலைப்பாதையில எதிர் திசையில லாரி ஒண்ணு ரோட்டை மறைச்சு நிக்கிறத பார்த்துட்டு சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ஸோட டிரைவரு பஸ்ஸை நிப்பாட்டிட்டு இறங்கி வந்து லாரி டிரைவரை பார்த்து முறப்ப போடவும் லாரி பின்னாடியே ரிவர்ஸ்ல போயிருது. அந்த பயம் இருக்கணும்னு பஸ் டிரைவர் வண்டியில ஏறிடுறான். உடனே அந்த லாரி டிரைவரு வண்டி எடுத்துட்டு வந்து பஸ்லயே முட்டி பள்ளத்தாக்குல தள்ளி விட்டு ராய் ஃபேமிலியோட பெரிய தலைக்கட்டுக்கு ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்துடுறான். இந்த விஷயத்த ராய் குடும்பத்தோட கடைசி வாரிசான வினய் ராய் மேடையில பேசிட்டு இருக்க அவங்க அப்பாட்ட வந்து சொல்றான், தாத்தாவை ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணி கொண்டுட்டாங்க, அடுத்து நம்மளத்தையும் குறி வைப்பாங்கன்னு சொல்லவும் அது நடக்காது, இங்க நம்ம டேம் கட்ட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாதுகாப்பான இடத்தை நோக்கி போறாங்க. அதே நேரம் நம்ம ஹீரோ மைக் எவரெஸ்ட் போறதுக்காக அமெரிக்கால இருக்க ஏர்போர்ட்ல செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு காட்மண்ட் நோக்கி பிளைட்ல கிளம்புறாரு. பிளைட்டு நேபாளம் கிட்ட நெருங்கினதுமே பிளைட் கேப்டனு பயணிகள்கிட்ட பேசுறாரு. தூங்குனது போதும் என் அன்பு பயணிகளே, ஜன்னல் வழியை பார்த்தா உலகத்தோட பெரிய சிகரமான எவரெஸ்ட் தெரியும்னு ஒரு அலர்ட் மெசேஜ் போடவும் ஹீரோவும் ஜன்னலை திறந்து பாக்குறாரு. எவரெஸ்ட் அழகா தெரியுது. பிளைட்டை எவரெஸ்டுக்கு மேல ஓட்டியிருந்தா சாம்பலை தூவி விட்டுட்டு படத்தை முடிச்சிருக்கலாம். நன்னாரி பைய கேப்டன் இப்படி ஓரமா ஓட்டிட்டு போறானேன்னு மைக் மனசுல நினைச்சிட்டு காட்மண்டை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா பிளைட்டு காட்மண்ட் ஏர்போர்ட்டை வந்து அடையுது. ஏர்போர்ட்ல இருந்து அதே விமானத்துல வந்த ஒரு ப்ரொஃபசரும் அவரோட மகளும் முதல்ல வெளில வந்து ஒரு டாக்ஸியை பிடிச்சு போறாங்க. அடுத்ததை நம்ம ஹீரோ மைக் வெளியில வந்து சிட்டி சென்டர் ஆபீஸ்க்கு எப்படி போகணும்னு கேட்கவும், சார் நிமல் வண்டியிலே 200 ரூபாய் தான் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் நிமல் வண்டியிலே 100 ரூபாய், இன்னொருத்தன் நிமல் வண்டியிலே 50 ரூபாய் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ரேட்டை சொல்லவன், அப்பா நான் நடந்தே போய்க்கிறேன்டான்னு காட்மண்டை ரசிச்சு பார்த்துட்டு அந்த சிட்டி சென்டரை நோக்கி நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. ஒரு வழியா மைக் அந்த ஆபீஸ போய் சேர்ந்துறாரு. அங்க இருக்க சூப்பர்வைசர்கிட்ட நான் எவரெஸ்ட் பேஸ் கேம்புக்கு போக தானி ஆன்சன்னு ஒரு கைடு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன், அவர் வந்துட்டாரான்னு கேட்டுட்டு இருக்கும்போது நான் வந்து ரொம்ப நேரமாச்சுன்னு ஒரு லேடி சொல்றாங்க. நான் தான் தானி ஆன்சன் சொல்லவும் அவங்கள பார்த்துட்டு சாரி நான் தானினா பையன் நினைச்சிட்டேன்னு சொல்றாரு. பரவாயில்ல வாங்க போலாம்னு கார்ல இப்ப ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. போற வழியில ரெண்டு பேரும் பேசிட்டே போறாங்க. எத்தனை தடவை எவரெஸ்ட்ல ஏறி இருக்கீங்கன்னு மைக் கேட்க 10 தடவை தான்னு தானியா சொல்றாங்க.
அடேங்கப்பா, நானும் 10 தடவை தான் போட்டோல பாத்திருக்கேன்னு நாகேஷ் காலத்து காமெடிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்கள எவரெஸ்ட் பேஸ் கேம்புக்கு கூட்டிட்டு போற பிளைட்டுக்கே டப் கொடுக்குற பஸ் வெயிட் பண்ற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. நம்ம ஹீரோக்கு மூத்த அண்ணே மாதிரி இருக்க டிரைவர் டிக்கோடி இவங்களை கூட்டிட்டு போக தயாரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ போற பஸ்ல தான் ப்ரொஃபசர் டானியும் அவரோட மக தியாவும் இன்னும் எவரெஸ்ட் சுத்தி பார்க்க போற கொஞ்சம் பசங்களும் அந்த பஸ்ல இருக்காங்க. பஸ் இப்ப கிளம்ப ஆரம்பிக்குது. இன்னும் 3 மணி நேரத்துல நம்ம எவரெஸ்டோட பேஸ் கேம்ப் அடைஞ்சிருவோம்னு டிரைவர் டிக்கோடி தகவலை சொல்லிட்டு அனல் வேகத்துல வண்டியை கிளப்புறாரு. பஸ் கிளம்புன கொஞ்ச நேரத்துல மைக்கு டிரைவர்கிட்ட வந்து போற வழியில பச்சை கடை எதுவும் இருக்கான்னு கேட்க, இங்கேயும் உங்க ஊர்ல மாதிரி 12 மணிக்கு தாயா கடை திறப்பாங்க, போற வழியில 2 கடை இருக்கு, நீ எதுவும் கடையை பார்த்தா சொல்லியான்னு 2 பேரும் நல்ல நன் பார்கள் ஆயிராங்க. அதே நேரம் காட்மண்ட்ல இருக்க மார்க்கெட்ல ராய் ஃபேமிலியோட கடைசி வாரிசான வினய் ராய் பழங்கள் வாங்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் அவங்க அப்பா ரங்கா ராய் ஒரு மலைப்பகுதியில கழுதையோட நின்னுட்டு வினய்க்கு கால் பண்றாரு. மகனே எங்கடா இருக்குன்னு கேட்க, அப்பா பழக்கடையில நமக்கு தான் ஒரு மாசத்துக்கு தேவையான பழம் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லவும், அப்படியே ஊதுபத்தியும் சூடம் வாங்கிட்டேன்னா நமக்கு காரியம் பண்ண ரொம்ப உதவியா இருக்கும், நம்ம 2 பேரையும் போட்டத்துல தேடிட்டு இருக்காங்க, நீ பழம் வாங்குறேன் பால்கோவா வாங்குறேன்னு சுத்திட்டு இருக்கியா, ஒரு மூடை ரவை வாங்கி வச்சிருக்கேன், ஒரு மாசத்துக்கு உப்புமா தான், நீ உடனே கிளம்பி நம்ம சீக்ரெட் கேபினுக்கு வந்து சேர்றான்னு கழுவி ஊத்துறாரு. இனி இந்த நம்பர் கால் பண்ணாத, என்னோட பட்டன் செல்லுக்கு SMS மட்டும் சீக்ரெட் கோட்ல அனுப்புன்னு சொல்லிட்டு இவரு ஒரு மூடை ரவையை தூக்கிட்டு சீக்ரெட் கேபினுக்கு போயிடுறாரு. இதுக்கு மேல பழம் வாங்கிட்டு போனா நம்மள பொழந்துருவாருன்னு எதையுமே வாங்காம எவரெஸ்ட் பேஸ் கேம்புக்கு போற பஸ்ஸ பிடிக்க போறேன் வினய். அதே நேரம் வினயை ஃபாலோ பண்ணிட்டு ருத்ராவோட அடியாளான புரூஸ்லி புஷ்பாவும் அவளோட பாய் ஃப்ரெண்டான நெட்ட நெட்டுலிங்கமும் வினய் பின்னாடியே போறாங்க. வினய் நேரா போய் நம்ம ஹீரோ மைக் போற அதே பஸ்ல ஏறவும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு இவங்களும் அதே பஸ்ல ஏறிடுறாங்க. புஷ்பா நேரா போய் வினய்க்கு பக்கத்து சீட்ல போய் உட்காந்துடுறா. நெட்டுலிங்கம் முன் சீட்ல உட்கார்ந்து இருந்தவனுக்கு ஒரு முறப்பை போட்டு கிளப்பி விட்டுட்டு அவன் அந்த சீட்ல உட்காந்துட்டு வினய்க்கு சுத்த போட்டுறாங்க 2 பேரும். புஷ்பாக்கா அது பாக்கெட்ல இருந்து ஒரு சிகரெட் பாக்கெட் எடுத்து வினய்ட்ட கொடுக்க, சாரி எனக்கு இந்த கெட்ட பழக்கம்னா கிடையாதுன்னு சொல்லவும் புஷ்பாக்கு பொடரிக்கு மேல கோவம் ஏறி பையில வச்சிருந்த பிஸ்டல் எடுத்து வினயோட மூக்குலயே ஒரு பஞ்ச போட்டு புகையை விடாத மூக்கு எதுக்குடான்னு உடைச்சு விட்டுருது இந்த புகையில புஷ்பா. அதோட பிஸ்டல் வச்சு உள்ள இருக்க எல்லாத்தையும் மிரட்டி எல்லாரும் அமைதியா உட்காருங்க, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு சிகரெட் கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொல்லவும் எல்லாரும் அமைதியா உட்காந்துடுறாங்க. நெட்ட நெட்டுலிங்கம் டிரைவரை துப்பாக்கி வச்சு மிரட்டி பஸ் நின்னுச்சு உனக்கு பீஸ் போயிரும் சொல்லவன் இப்ப பாருங்க எப்படி வண்டியை ஓட்டுறேன்னு டிக்கோடி பஸ்ஸை நிறுத்தாம ஓட்டிட்டு போறாரு. புஷ்பா பஸ்ல இருந்த எல்லாரோட செல்லையும் வாங்கி ஒரு பையில போட்டுறா. தியாவோட செல்லை மட்டும் வாங்கி உடனே பஸ்ஸை விட்டு வெளியில தூக்கி போட்டுறா. வந்ததுல இருந்து பாக்குறேன் பாட்டு இருக்குது பாட்டுன்னு.
அதோட நிறுத்தாம மத்தவங்களோட மொத்த செல்லையுமே வெளியில தூக்கி போட்டுறா இந்த புய் என்ற புய்ப்பம். அப்படியே நேரா டிரைவர்கிட்ட போயிட்டு எவரெஸ்ட் பக்கம் வண்டியை விடாம கோடாரி வில்லேஜ் பக்கம் வண்டியை விடுறான்னு துப்பாக்கியை கழுத்துல வைக்கவும் டிக்கோடியும் பயந்துட்டு அவ சொன்ன பக்கமே பஸ்ஸை ஓட்டிட்டு போறாரு. புஷ்பா வினயராய கடத்தின விஷயத்த ருத்ராக்கு கால் பண்ணி சொல்றா. அதே நேரம் தானியா நம்ம ஹீரோ மைக்கிட்ட நேபாளத்துல கிட்னாப்பர்ஸ் விட்னஸ் விட்டு வைக்க மாட்டாங்கன்னு சொல்லவும் சாம்பலை தூவ வந்த இடத்துல ஏன் சாம்பலை தூவிடுவாங்க போலன்னு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு மைக்கு. அவர் காலுக்கு கீழே ஒரு தகரம் ஒண்ணு இருக்கிறத பார்த்துட்டு அதை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பின்னாடி டயரு பல்ல காட்டிட்டு தெரியுது. ஆகா வழி வந்துருச்சு, நாம தப்பிக்க பிளான் வந்துருச்சுன்னு மலையேற பயன்படுத்துற கோடாரிய டயர்ல உரச விட்டு புகைய பசுக்குள்ள கிளப்பி விட்டுறாப்புல. பசுக்குள்ள புகை வர்றதை கவனிச்ச புஷ்பா யாரா அந்த வேலையை பார்த்தது நான் இங்க வரவும் டயர் ரொம்ப கிழிஞ்சு பசு ஒரு பக்கமா இழுத்துட்டு போகவும் அதை யூஸ் பண்ணி தானியா புஷ்பா கூட சண்டை கிளம்பிடுறா. அந்த பக்கம் மைக்கு நெட்டுலிங்கத்தை சமாளிக்கிறாரு. நாயடி பேயடி கேள்விப்பட்டிருக்கோம், இங்க ஒரே சூவடியா இருக்கு. தானியாவை கத்திய வச்சு குத்த வந்த புஷ்பாக்கு சூவை வச்சு முகரிலேயே ஒரு சாட்டை போட்டு சமாளிச்சுட்டு இருக்கும்போது இந்த பைத்தியக்கார டிக்கோடி பஸ்ஸை நிப்பாட்டாம கிழிஞ்ச டயரை வச்சு பஸ்ஸை ஓட்டிட்டே போயிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹெல்மெட்டை வச்சு நெட்டுலிங்கத்துக்கு மூஞ்சிலேயே இஸ்திரி பண்ணிட்டு அவன் வச்சிருந்த துப்பாக்கியை பிடுங்கி சுடலாம்னு மைக்கு பார்த்தா மெகசின் தனியா கலந்து கீழே கிடக்கு. அப்ப நெட்டுலிங்கம் அவன் உயரத்துக்கு ஒரு கம்பியை தூக்கிட்டு மைக்கு அடிக்க போக அவர் கொஞ்சம் விலகிட்டு சிம்பிளா சின்ன கம்பியை எடுத்து அவன் வயிற்றுலயே சொருகி டிக்கெட் எடுக்காம பஸ்ல வரக்கூடாதுன்னு வெளியே தூக்கி போட்டுறாரு. அந்த பக்கம் தானியாவை அடிச்சு போட்டு புஷ்பா கத்தியை வச்சு தானியாவை குத்த பார்க்க உடனே மைக்கு புஷ்பாவை தடுத்துட்டு அடிக்கலாம்னு பார்த்தா புஷ்பா ஒரு ஸ்மாக்க போட்டு மைக்கு கைய காலை வச்சு மடக்கிட்டு மாங்கு மாங்குன்னு மூஞ்சிலேயே பஞ்ச போட்டுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு ப்ரொஃபசரோட பொண்ணு தியா அங்க கீழே கிடந்த பிஸ்டலை தானியா பக்கம் தள்ளிவிட அதை எடுத்து திருப்பி பிடிச்சிட்டு புஷ்பாக்கு மண்டையிலேயே நங்குன்னு ஒண்ணு வைக்கவும் புஷ்பா மயங்கி புய்ப்பமாயிருது. கரெக்டா சண்டை முடிஞ்சதுமே இப்ப பிடிக்கிறேன் பாரு பிரேக்குன்னு டிக்கோடி பிரேக்க போட்டு பஸ்ஸ ரோலிங்கா விட்டு ஒரு பள்ளத்தாக்குல பாதி தொங்குற மாதிரி பஸ்ஸ நிப்பாட்டிட்டு எப்படி நம்ம டிரைவிங்னு கேட்க மொத்த பேரும் போடா வெண்ணெய்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் பஸ்ஸை விட்டு வெளியில சீக்கிரம் இறங்கிறாங்க. புஷ்பாவையும் கையை கட்டி கீழே இறக்கிறாங்க. மைக் மட்டும் பஸ்ஸுக்குள்ள இருக்காரு. அவர் தம்பி ஆஸ்துறையோட ஆஸ்டப்பா உருண்டு பஸ்ஸுக்கு பின்னாடி போய் நின்னுட்டு நீயும் வானா மேல போலாம்னு கூப்பிடுது. அடைன்னு நினைச்சிட்டு ஒரு குச்சியை எடுத்து அவர் பக்கமா டப்பாவை தள்ளி எடுத்துட்டு பஸ்ஸை விட்டு கீழே வந்துடுறாரு. கீழே டிக்கோடி புஷ்பாவை காட்டி இவ நீ உங்களுக்கு யூஸ் ஆக மாட்டா, நான் வேணா புஷ்பா புருஷனா மாறிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நேர்மை தவறா நேபாள போலீஸ் அங்க வந்து சேர்றாங்க. அங்க வந்த போலீஸ்ட புஷ்பாவையும் அவளோட துப்பாக்கியையும் ஒப்படைச்சிடுறாங்க. மயங்கி இருந்த வினயையும் போலீஸ்காரங்க கூட்டிட்டு போறாங்க. வினய பக்கத்துல இருக்க ஒரு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்றாங்க. இத ப்ரொஃபசர் கவனிக்கிறாரு. அதே நேரம் டிக்கோடி பஸ்ஸை ரிப்பேர் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரம் அந்த இடத்துக்கு ருத்ராயாஸ் அவனோட மொத்த ஆளோட அங்க வந்து சேர்றான். பழைய பஸ்ஸுக்கு பதிலா புது பஸ்ஸையும் இவங்க போறதுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க.
எவரெஸ்ட் போறதுக்காக எல்லாரும் புது பஸ்ல ஏறிட்டு இருக்கும்போது ஏழரை சனி நடக்கிற ப்ரொஃபசர் டானி மட்டும் பஸ்ல ஏறாம வினய் ராய பாக்கணும்னு போலீஸ் ஆபீசர்கிட்ட போய் வாண்டடா வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. அங்க கட்டடத்துக்குள்ள ருத்ரா வினயை விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். உங்க நைனா எங்க இருக்காருன்னு சொல்லிரு, ஒரு கையெழுத்தை மட்டும் வாங்கிட்டு ரெண்டு பேர்த்தையும் உயிரோட விட்டுறோம், இல்லைன்னா அனாமத்தா ரெண்டு பேரும் செத்து போவீங்க, உங்க இடத்த அரசாங்கத்திட்ட இருந்து நாங்க கைப்பற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி பாக்குறேன். ஆனா வினய் அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேன். இவனை டார்ச்சர் பண்ணி இவங்க அப்பா எங்க இருக்கான்றதை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு ருத்ரா அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அதே நேரம் ப்ரொஃபசர் டானி பஸ்ஸை ரிப்பேர் பார்த்துட்டு இருந்த நம்ம ஹீரோட்ட வந்து இங்க ஏதோ தப்பா இருக்குன்னு பஞ்சாயத்துக்குள்ள அவரையும் உள்ள இழுத்து விட பாக்குறாப்ல. புது பஸ்ல ஏறி மத்தவங்க எல்லாம் எவரெஸ்ட் கிளம்பிறாங்க. இப்ப ஹீரோ, தான்யா, ப்ரொஃபசர் 3 பேர் மட்டும் வினய்ராய் இருக்க பில்டிங்க்கு போறாங்க. இவங்க போகும்போதே ப்ரொஃபசரோட பொண்ணு அப்பா பார்த்து போயிட்டு வாங்கன்னு ஒரு தடங்களை போடவும் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருது சோழி சுத்தம்னு. 3 பேரும் வினய பார்க்கணும்னு வெளியில நிக்கிற போலீஸ்ட கேக்குறாங்க. அவன் உள்ள விட மாட்டேறான். உள்ள வினய் கத்துற சத்தம் கேக்குது. இனி ஆக்ஷன்ல இறங்கிட வேண்டியதான்னு அந்த போலீஸோட துப்பாக்கி புடுங்கிட்டு அவனுக்கு ஒரு சைடு சாடா போட்டுட்டு 3 பேரும் அந்த பில்டிங்குள்ள போயிடுறாங்க. உள்ள போலீஸ் ஆபீசர் வெட்டு சங்கரும் புஷ்பாவும் சேர்ந்து வினய்க்கு நெய்வேத்தியம் படைச்சுக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு, ப்ரொஃபசரு உனக்கு ஜென்மசனி நடக்குது, இங்கே இரு, நானும் தானியாவும் போய் ரெண்டு பேர்த்தையும் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் மட்டும் உள்ள போறாங்க. தானியா அங்கிருந்து துப்பாக்கி எடுத்து வெட்டு சங்கரை லாக் பண்ணிட்டு வினயோட கட்டை அவுத்துட்டு இருக்கும்போது ருத்ரா அவங்க ஆளோட அங்க வந்துடுறான். யாரா நீங்க, எதுக்குடா என் விஷயத்துல தலையிடுறீங்கன்னு ருத்ரா கேட்டுட்டு இருக்கும்போது வாயில சனி இருக்க ப்ரொஃபசர் டானி அங்க வந்து அன்னியின் பட அம்பி மாதிரி பலமா பேசுறாப்ல. அதனால கடுப்பான ருத்ரா பிஸ்டல் எடுத்து ப்ரொஃபசர் டானிக்கு தலையிலேயே ஒரு குண்டை இறக்கி உன்னை புடிச்ச சனி ஒளியட்டும்னு சண்டையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறான். இப்ப மாத்தி மாத்தி எல்லாரும் சுட்டுக்கிற ஆரம்பிச்சுக்கிறாங்க. மைக் உள்ள இருந்து சமாளிச்சுக்கிட்டு தான்யாவையும் வினயையும் தப்பிச்சு போக வைக்கிறாரு. தான்யா வினயை கூட்டிட்டு வேகமா பஸ்ஸுக்கு வந்துட்டு தியாவையும் டிக்கோடியையும் வேகமா பஸ்ல ஏற சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்றா. அங்க உள்ள நடந்த சண்டையில வெட்டு சங்கரு மைக்குக்கு வயிற்றுலயே ஒரு புல்லட்டை இறக்கிறான். இதுக்கு மேல சமாளிக்க முடியாதான்னு மைக் அந்த கட்டடத்தை விட்டு வெளியில வந்துட்டு கதவை துப்பாக்கி வச்சு லாக் பண்ணிட்டு வெளியில இருந்த போலீஸுக்கு இன்னொரு சைடு சாட்டை போட்டுட்டு பஸ்ல வந்து ஏறிடுறாரு. இங்க பஸ்ஸுக்குள்ள எங்க அப்பா எங்கன்னு தியா கேட்க அவரு துப்பாக்கி குண்டா வாயிலேயே வாங்கி தியான நிலைக்கு போயிட்டாருன்னு புரிய வைக்கிறாங்க தான்யா. டிக்கோடி பஸ்ஸ வேகமா ஓட்டிட்டு போக ட்ரை பண்ண குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு நேபாள போலீஸ் ஜீப்பை குறுக்க நிறுத்திடுறாங்க. அட என்னடா பஸ்ல ரிவர்ஸ் கியர் வேற விழுகாதேன்னு கஷ்டப்பட்டு கியரை போட்டு பின்னாடி வந்து வேற பாதையில போக ட்ரை பண்ணா சங்கரு குறுக்க வந்து நிக்கிறான். சங்கரு பிஸ்டல் எடுத்து பஸ்ஸை நோக்கி சுடவும் மைக் எல்லாரையும் கீழே குனிய சொல்றாரு. எல்லாரும் கீழே குனிஞ்சுடுறாங்க. டிக்கோடி நானும் குனியணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சங்கர் சுட்ட புல்லட்டை நெஞ்சில வாங்கி அப்படியே மல்லாந்துடுறாரு.
காயம்பட்ட டிக்கோடிய பின் சீட்ல படுக்க வச்சுட்டு மைக்கு பஸ்ஸை ஓட்டிட்டு எங்கிட்டு போறதுன்னே தெரியாம சந்து பொந்துக்கெல்லாம் பஸ்ஸை விட்டு தப்பிக்க ட்ரை பண்றாரு. அப்படி போய்கிட்டு இருக்க வழியில ஒரு லாரியில பெரிய தண்ணி குழாய் லோடு இருக்கிறத கவனிச்சுட்டு கத்திய வாங்கி அது கட்டி இருக்கிற கயிறை கட் பண்ணி விடவும் மொத்த குழாயும் உருண்டு ரோட்ல விழுந்து வில்லன்கள் செல்ல தடை செய்யப்பட்ட பகுதின்னு போர்டை போட்டுருது. பின்னாடி விரட்டி வந்த ருத்ரா அதுக்கு மேல போக முடியாம அங்கேயே நின்றான். இங்க பஸ்ஸுக்குள்ள டிக்கோடி டிக்கெட் எடுத்துட்டு இருக்காரு மேலோகம் போக. நான் என் பஸ்ஸுக்குள்ள சாக மாட்டேன், வெளியில இறக்குங்க, கைலாய மலையை பார்த்த மாதிரி செத்தாதான் சிவலோக பதவி அடைந்தாருன்னு கண்ணீர் அஞ்சலி நோட்டீஸ் அடிக்க வசதியா இருக்கும்னு சொல்லவும், சரி இந்த பாடியை பஸ்லயே வச்சு சுத்துறதுக்கு வெளியவே படுக்க போட்டுடலாம்னு அவர் அப்படியே தூக்கிட்டு வந்து ஒரு கல்லுல சாய்ச்சி உட்கார வைக்கிறாங்க. ஒரு மணி நேரம் பாரு, அதுக்குள்ள சாகலைன்னா இந்த துப்பாக்கி இதுல 4 குண்டு இருக்கு, நீயே சுட்டுட்டு செத்துருன்னு இவங்க 4 பேரும் பஸ்ல ஏறி கிளம்பிடுறாங்க. வினயராயோட அப்பா ரங்காராய் இருக்கிற இடத்த நோக்கி போற வழியில ஒரு பெரிய சரிவான ரோடும் அதோட முடிவுல ஒரு பெரிய கொண்ட ஊசி வளைவும் இருக்கிறத கவனிக்கிறாங்க. அங்க பஸ்ஸ மெதுவா இறக்குறதுக்குன்னு ஒரு நவீன மிஷின் ஒண்ணு இருக்கிறத பார்த்துட்டு அதுல இருந்த கம்பிய பஸ்ஸோட கட்டி மெதுவா அந்த ரோட்ல பஸ்ஸ ஓட்டுறாரு மைக்கு. அந்த மிஷினும் பஸ்ஸ மெது மெதுவா கீழே இறக்குது. கூட இருந்த 2 பேரும் செத்ததை மறந்துட்டு பஸ் கீழே போறத என்ஜாய் பண்ணிட்டு 4 பேரும் போயிட்டு இருக்கும்போது, ஜாலியா வாடா போறீங்க, இருங்க உங்க சோழியை முடிக்கிறேன்னு அரசர் காலத்து நவீன மிஷினு இன்ஜின் பீஸ் ஆகி புகை தள்ள ஆரம்பிச்சிருது. இப்ப என்ன பண்றது 4 பேர் யோசிக்கும் போது தானியாவை பஸ்ஸோட கட்டியிருக்க அந்த கம்பியை கழட்டி விட சொல்லிட்டு மைக்கு பஸ்ஸை ஓட்டுறாரு. இப்பதான்டா ஸ்பீடா போவேன்னு கொண்ட ஊசி வளைவை நோக்கி 3000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. இப்ப வளைக்கிறேன் பாருன்னு பஸ்ஸை கொண்டு போய் ஒரு பாறையிலே மோதி பள்ளத்துக்குள்ள விழாம படுக்க போட்டுறாப்புல மைக்கு. யாருக்கும் பெரிய காயம் இல்ல, ஆனா பஸ்ஸுக்கு தான் ஒரு கால் உடைஞ்சு போயிருது. என்ன பண்ணலாம்னு 4 பேரும் பள்ளத்தாக்க பாத்துட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி பள்ளத்தாக்குல பல்ட்டி அடிச்ச வண்டி ஃபுல்லா உள்ள கிடக்குறத மைக்கு பைனாகுலர் வச்சு பாக்குறாரு. உடனே அவர் மண்டைக்குள்ள ஒரு பல்ப் எரிய பஸ்ஸுக்கு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய 4 பேரும் தயாராகிறாங்க. அதே நேரம் இங்க காயம்பட்டு கிடந்த டிக்கோடி இன்னும் சாவு வரலையான்னு பாத்துட்டு இருக்கும்போது ருத்ராவும் போலீஸும் ஹீரோ டீமை தேடி அங்க வரதை பார்த்துட்டு நமக்கு துணைக்கு ஒரு ரூபாயாச்சும் தேத்திரணும்னு முன்னாடி வந்த ஒரு காரை சுடவும் அதுக்குள்ள இருந்த ஒரு போலீஸ் குண்டடி போட்டு செத்துறாப்புல. சுட்ட 4 குண்டுக்கு ஒன்னாச்சும் தேறிச்சேன்னு சந்தோஷமாயிராரு டிக்கோடி. அங்க வந்த ருத்ராவும் வெட்டு சங்கரும் அவங்க எங்கடான்னு கேட்க, இவன் யாரா அவன் வேமா சுடுறா என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண வந்துட்டாருன்னு சாக வழி தேடின டிக்கோடிக்கு சங்கரு துப்பாக்கி வச்சு சுட்டு இப்படிக்கா போன்னு பாதையை காட்டிடுறேன். இந்த பக்கம் பள்ளத்தாக்குல மைக்கும் தானியாவும் இறங்கி என்னென்ன தேரும்னு பாத்துட்டு இருக்கும்போது நவீன மிஷின் இருக்க இடத்துக்கு ருத்ரா டீம் வந்து சேர்றாங்க. கீழே பள்ளத்தாக்குல மைக்கும் தானியாவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இங்க மேல தியாவுக்கு ஆறுதல் சொல்றேன்ற பேர்ல அணை போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான் வினய். நீங்க வறுக்கிற கடலையில பள்ளத்தாக்கு வர போக பயதுரா, கொஞ்சம் வேலையும் பாருங்கடான்னு கீழ இருந்து தேவையான உதிரி பாகங்களை மேல கொண்டு வந்துடுறாங்க.
ஒரு வழியா பஸ் சரி பண்ணி ரங்காராய் இருக்கிற இடத்துக்கு கிளம்ப தயாராறாங்க 4 பேரும். அந்த நேரம் ரங்காராய் வினய்க்கு SMS அனுப்ப அந்த செல்ல வச்சிருந்த ருத்ரா அவர் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிறான். உடனே ஒரு கில்லரை ரெடி பண்ணி பைக்ல அந்த இடத்துக்கு அனுப்புறேன் அவரை கொல்ல சொல்லி. இங்க 4 பேரும் பஸ்ல ரங்காராய் இருக்கிற இடத்துக்கு நேர் பாதையில போயிட்டு இருக்கும்போது அந்த கில்லர் இவங்களுக்கு முன்னாடியே குறுக்கு பாதையில ரங்காராய் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்றான். அந்த கில்லரு துப்பாக்கி எடுத்துட்டு ரங்காராய் இருக்கிற அந்த வீட்டுக்குள்ள போறான். ரங்காராய் என்னன்னா அபூர்வ சகோதரர்கள் படத்தை 10 தடவை பார்த்துட்டு குட்டக்கமல் போட்ட அதே மாதிரியான டிராப்ப அங்க ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த வீட்டுக்குள்ள போன கில்லரு ரங்காராய் நினைச்சு ஒரு டம்மி பொம்மைய சுடு சுடுன்னு சுட்டுட்டு ஒர்க் பினிஷ்னு நினைக்கும் போது நோடா நீதான் பினிஷ்னு அங்கிருந்த பாம்பு அடிச்சு பாக்கி சம்பளத்தை வாங்க விடாமையே அவனை பரலோகம் அனுப்பி விட்டுருது. நேர்பாதையில வந்த பஸ் ஒரு வழியா ரங்காராய் இருந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க வீடு எரிஞ்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு இன்னொரு அஞ்சலி நோட்டீஸ் ஒண்ணு அடிக்கணும் போலேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது உலகநாயகனோட தீவிர ரசிகரான ரங்காராய் ஆபரேஷன் சக்சஸ்னு மகிழ்ச்சியா அங்க வந்து அவர் மகனை கட்டி பிடிச்சு வரவேற்கிறாரு. இன்னும் அரை மூட ரவை பேலன்ஸ் இருக்குடா மகனேன்னு சொல்லிட்டு மத்த 3 பேர்ட்டையும் அறிமுகம் ஆகும்போது மைக் மயங்கி விழுந்துடுறாரு. ரவை வாங்கின ரங்காராய் கோல்கேட் பேஸ்ட் வாங்க மறந்துட்டாருன்னு நம்ம நினைக்கும் போது வெட்டு சங்கர் சுட்ட காயத்தாலதான் மயங்கினாருன்னு அப்புறமா தான் நமக்கு தெரிய வருது. மயங்கி விழுந்த மைக்க ரங்காராயோட சீக்ரெட் கேபின் கூட்டி வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. அதே நேரம் ருத்ரா அவன் டீமோட பாம்பு அடிச்சு அந்த வீட்டுக்கு வந்துடுறான். அங்க யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் உடனே அவங்க ஆள்கிட்ட சொல்லி இவங்க எல்லாத்தையும் தேட சொல்றான். ருத்ரா டீம்ல இருந்த போலீஸ் ஒருத்தன் இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அங்க வந்துடுறான். அவன் வர வண்டி சத்தம் கேட்டு இவங்க எல்லாரும் வீட்டுல இருக்க லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அமைதியா இருக்காங்க. அந்த நேரத்துல பக்கத்துல இருக்க குளத்துல தண்ணி எடுக்க போன தியாவை அந்த போலீஸ்காரன் மடக்கி பிடிச்சிடுறான். சரியான நேரத்துல அங்க வந்த தானியா அவன் கழுத்துல கத்திய வச்சு ஒரு பஞ்சரை போட்டு கத்த விடாம கதையை முடிச்சிடுறாங்க. காலையில மைக்கு கண் முழிச்சதும் இப்ப 5 பேரும் அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இவங்க இடையில இருக்க ஒரு பள்ளத்தாக்கு தாண்டினாதான் பாதுகாப்பான இடத்துக்கு போக முடியும். அதனால பஸ்ஸ பள்ளத்தாக்குக்கு அந்த பக்கம் கொண்டு போறதுக்கு கிரேனை பயன்படுத்துறாங்க. ரங்காராய் கிரேன் ஆபரேட் பண்ண போகும்போது ருத்ரா அவனோட மொத்த டீமோட 3 கார்ல அங்க வர்றத ரங்காராய் பாத்துறாரு. உடனே ரங்காராய் கிரேன் ஆபரேட் ரூம்ல அவர் மட்டும் இருந்துகிட்டு பஸ்ஸ பள்ளத்தாக்குக்கு அந்த பக்கம் கொண்டு போக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ருத்ரா டீம் ஃப்ரீ ஃபயர் மோட்ல அங்க வர ஆரம்பிக்கிறாங்க. நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கான்னு பஸ்ல இருந்த தானியா குண்டு மலைய அவங்க காரை நோக்கி பாய்ச்சிட்டு இருக்கும்போது ரங்காராய் அவங்க மகனுக்கு போன தீபாவளி வாங்கின பொட்டுவடி துப்பாக்கியை தூக்கிட்டு சண்டை கிளம்புறாரு. நீங்க வச்சிருக்கிறது துப்பாக்கி இல்லைன்னு வினய் சொல்லிட்டு இருக்கும் போதே தானியா மேல ஒரு துப்பாக்கி குண்டு பட்டு அவங்க பஸ்லயே சாஞ்சிடறாங்க. ரங்காராய் சட்டையிலையும் ஒரு குண்டு ஓட்டை போட்டு விட்டுருது. பாதி பள்ளத்தாக்க தாண்டி பஸ் போகும்போது புஷ்பா வந்து கிரேன் ஆஃப் பண்ணிடுறா. நம்ம ஹீரோ மைக்கும் பஸ்ஸுக்கு வெளியில சங்கிலியை பிடிச்சு தொங்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் ரங்காராய்க்கு பக்கத்துல வந்த ருத்ரா படம் ஃபுல்லா ஒரே காஸ்டியூம் தானான்னு அடுத்த படத்துலயாச்சும் வேற ட்ரெஸ் போடுறான்னு அவரை சுட்டு ராய் ஃபேமிலியோட எண்ணிக்கைய குறைச்சு விட்டுறான். அதோட பஸ்ல இருக்க எல்லாத்தையும் கொல்லுங்கடான்னு சொல்லிட்டு எல்லாரும் பஸ்ஸை நோக்கி சுட ஆரம்பிக்கிறாங்க. உள்ள இருக்க எல்லாரும் பஸ்ஸோட தரையில படுத்து சுட்ட குண்டை எல்லாத்தையும் வீணாக்கி விட்டுறாங்க.
அந்த நேரம் மைக்கு பஸ்ஸுக்கு பின்னாடி இருந்து ஒரு குண்டை மட்டும் வேஸ்ட் பண்ணி ஒரு போலீஸோட கதையை முடிச்சிடறாரு. என்னடா சொல்றேன் அப்படின்னு ருத்ரா ஓடி போய் கார் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். இந்த கேப்பை பயன்படுத்தி மைக்கு பஸ்ல இருந்து கிரேன் ஆபரேட் ரூமுக்கு தாண்டி அந்த ரூமுக்குள்ள இருந்த புஷ்பாக்கு ஒரு மிதியை போட்டு வெளியே தள்ளி விட்டுட்டு கிரேன் ஆன் பண்ணி பஸ்ஸ பள்ளத்தாக்குக்கு அந்த பக்கம் கொண்டு போக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது புஷ்பா மறுபடியும் அங்க வந்து மைக்கோட கழுத்துல ஏறி உட்காந்துட்டு ஒரு திருப்புளிய வச்சு குத்த பார்க்கும்போது அவ கைய புடிச்சிட்டு வாசலுக்கு வெளியே வரவும் மைக்கோட ரெண்டாவது தலையா மேல உட்காந்துட்டு இருந்த புஷ்பா நெத்திலேயே முட்டு வாங்கி அப்படியே மல்லாந்துடுறா. அங்கே கீழே கடந்த துப்பாக்கிய வினயிட்டு தூக்கி போட்டுட்டு மைக்கும் பஸ்ஸுக்கு ஜம்பிங்க போட்டுறாப்ல. ருத்ரா இவங்களை சுட ட்ரை பண்ணும்போது தானியா அங்க இருந்த பெட்ரோல் டின்ன வெடிக்க விட்டு பறக்க விட்டுறா. ஒரு வழியா பஸ் பள்ளத்தாக்கு தாண்டிடுது. இப்ப பஸ்ஸ மைக் ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்ப ருத்ராவோட டீம் பள்ளத்தாக்க சுத்தி வந்து பஸ்ஸை பிடிக்க ட்ரை பண்றாங்க. இப்ப புஷ்பாவும் வெட்டு சங்கரும் ஒரு போலீஸ் வண்டியில பஸ் பக்கத்துல வந்துடுறாங்க. இப்ப புஷ்பா ஒரு ராக்கெட் லாஞ்சர் வச்சு பஸ்ஸை நோக்கி சுட சரியான நேரத்துல பஸ்ஸை டேர்ன் பண்ணி பஸ்ஸை காப்பாத்திராரு மைக்கு. அந்த ராக்கெட்டு வெடிச்சே தீர்வேன்னு எதிர்த்தாப்புல டனல் மேல இருந்த மலை மேல பட்டு வெடிச்சு சதறி அங்க இருக்க பாறையை புல்லாம் சரிச்சு விடுது. பஸ்ஸை வேகமா ஓட்டி டனலுக்குள்ள போக மைக் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு முன்னாடி டூ வீலர் ஒண்ணு பெட்ரோல் இன்ஜின் தான் பெஸ்ட்னு பஸ்ஸை முந்திட்டு டனலுக்குள்ள போயிடுறான். மைக்கும் கஷ்டப்பட்டு பஸ்ஸை டனலுக்குள்ள கொண்டு வந்துறாரு. அதோட பாதைய பாறை எல்லாம் விழுந்து அந்நியருக்கு அனுமதி இல்லைன்னு அடைச்சு விட்டுருது. உடனே வேற பாதையில பஸ்ஸை விரட்டிட்டு வெட்டு சங்கர் போறான். சரி முன்னாடி பைக்ல போனவன் என்ன பண்றான்னு பார்த்தா டனலுக்கு மொத்தமா மூடு விழா பண்ண சீனி வெடியோட ஒண்ணு விட்டு பெரியப்பாவான முரட்டு வெடிய திரிய பத்த வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வெடிய பத்த வைக்கிறத பார்த்த மைக்கு ஆக்சலேட்டர் மேல ஏறி நின்று பஸ்ஸ 10,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டி போற போக்குல லைட்டா இடிச்சு வெடிய பத்த வச்சவன வெடி மேலேயே படுக்க போட்டு டனலை தாண்டவும் சீனி வெடியோட பெரியப்பா வெடிச்சு டனலுக்கு மெடிக்கல் லீவ் வாங்கி கொடுத்துருது. வெட்டுசங்கர் வண்டியில வந்த புஷ்பா பஸ்ஸுக்கு தாவி பின்னாடி வெளியே உள்ள போய் தியாக்கு ஒரு அடியை போட்டுட்டு இருக்கும்போது அதை பார்த்த மைக்கு வினய டிரைவ் பண்ண சொல்லிட்டு புஷ்பாவை அடிக்க வந்து காலிலேயே ஒரு வெட்டை வாங்கிட்டு தியா பக்கத்திலேயே கொஞ்சம் இடம் விடுமான்னு போய் உக்காந்துக்கிறாரு. அப்படியே கத்தி எடுத்துட்டு போய் ராய் ஃபேமிலியோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண வினய் கழுத்துல அருப்ப போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தானியா அங்க வந்து புஷ்பா கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் வெட்டு சங்கரும் கார்ல இருந்து பஸ்ஸுக்கு வந்து மைக்குக்கு ஒரு கிக்க போட்டுட்டு புஷ்பாக்கு இஸ்திரி போட்டுட்டு இருந்த தானியாக்கு முதுகுல ஒரு குத்து போடவும் பாவம் புள்ள மூச்சு குத்து புடிச்சு அப்படியே சாஞ்சிருது. அப்படியே வண்டியை ஓட்டிட்டு இருந்த வினைக்கு விருந்து வைக்க சங்கர் போக தலைவன் மைக்கு வந்து நான் இன்னும் அடி தாங்க வேண்டான்னு வெட்டு சங்கர்கிட்ட வெளுவாங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்கம் தியா இந்தியன் தாத்தா ஸ்டைல்ல புஷ்பாக்கு கழுத்திலே ஒரு வர்மத்தை போட்டு விட தான்யா புரட்சி கலைஞர் ஸ்டைல்ல லக்க சுழட்டி புஷ்பா மூஞ்சிலே வைக்கவும் போதுமுடா எப்பான்னு பஸ்ஸுக்கு வெளியே விழுந்துடுறா பிளவரு. இந்த பக்கம் மைக்கு தன் தம்பி ஆஸ்துரையோட ஆஸ்டாப்பாவை எடுத்து வெட்டு சங்கருக்கு மூஞ்சிலேயே 4 வெட்டு வெட்டவன் வெட்டு சங்கரு பஸ்ஸுக்கு முன்னாடி விழுந்து ப்ரொமோஷனை வாங்கிட்டு போயிடுறான். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு தானியா சொல்லவும் இன்னும் ஒருத்தன் இருக்கான்னு மைக்கு பஸ்ஸை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் ருத்ரா ஹீரோ டீமை தேடிட்டு அங்க வர, நீ என்னடா தேடிட்டு வர்றது, நாங்க வரோம்டான்னு அவன் காருக்கு முன்னாடி பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு மைக்கு. பஸ்ஸை வச்சு அவன் கார் இடிச்சு பெரிய பள்ளத்தாக்கு பக்கம் நிப்பாட்டிட்டு இவனை கொல்ல விரும்புறவங்க ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லவும் எல்லாரும் ஹாய் ஹாய்ன்னு சொல்லவும் ஒரு இடியை போட்டு காரோட ருத்ராவை பள்ளத்தாக்குல தள்ளி விட்டுறாரு. அது பாறையில விழுந்து மோதி வெடிச்சு சதறி வில்லனுக்கு விபூதி அடிச்சிருது. அப்படியே சீனை கட் பண்ணி எவரெஸ்ட காட்டுறாங்க. மைக்கும் தானியாவும் எவரெஸ்ட் மலையில இருக்காங்க. மைக்கு அவர் தம்பி ஆஸ்துரையோட ஆசை அங்கே தூவிட்டு வந்த வேலைய இனிதா முடிக்கிறாரு. அப்படியே அமெரிக்கா கிளம்ப காட்மண்டு ஏர்போர்ட்ல மைக்கை இறக்கி விட்டுட்டு தானியா சோகமா கிளம்புறாங்க. தலைவனும் சோகமா ஏர்போர்ட்டுக்குள்ள போக அங்க ஓடிட்டு இருந்த இளமை திரும்புதே பாட்டை கேட்டுட்டு அமெரிக்கா போய் ஆண்டியா சுத்துறதுக்கு நேபாள ஆண்டியை கட்டிட்டு இங்கேயே அண்டிங்க ஆயிரலாம்னு முடிவு பண்ணி வெளியே வர தானியாவும் இவரோட காதலை ஏத்துக்கிறாங்க. அப்படியே படமும் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.